உனக்கு சாபம் விழுந்திருக்கு. நீங்க ஆலிம்சா அப்படின்னா நல்ல விஷயங்களை சொல்லுங்க. நீங்க ரெண்டே ரெண்டு பேரை தவிர எல்லாமே பண்ணிக்கிட்டாலும் அதுல ஒரு கருப்பு புள்ளி வந்துருச்சு அப்படின்னா அதைத்தான் நம்ம உத்து பார்ப்போம். அவங்க வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு எனக்கு. அது ஒரு ஆர்வக்கோளாரா அந்த ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணதோட விடாம அதிகமா புஷ் பண்ணிட்டேன். எங்க வந்து தப்பு பண்ணிருக்கேன் வந்து நான் குரானை நான் படிச்சிருக்கேன் ஃபைசா, முஸ்லிம்ஸ் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து டிமோட்டிவ் பண்ணாதீங்க. அனைவருக்கும் இனிய காலை நேர நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேத்தி நான் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பார்த்த உடனே உண்மையிலேயே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நம்ம போன பாதை சரிதானா, சரியாதான் பண்ணிட்டு இருக்கோமா, ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் அந்த வரக்கூடிய மெசேஜஸ் தான் என்னை வந்து உற்சாகப்படுத்திருக்கு. ஸோ நீங்க வந்து சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். இப்ப எல்லாரோட நேம் லிஸ்டோட பிளஸ் அவங்க என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றத தனிப்பட்ட முறையில 2 நாளும் நான் எழுதினேன். எழுதி என்னென்ன சரி பண்ண முடியும் அப்படின்றத பார்த்தேன். ஸோ அவங்க சொன்னதுல நிறைய விஷயங்கள் நான் எங்க வந்து தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஒன்ஸ் நான் வந்து நல்ல ரெசிபிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது என்னுடைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணதோட விடாம அதிகமா புஷ் பண்ணிட்டேன் போல போய் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சில பேருக்கு ஓ இந்த மசாலா தான் நம்ம வீட்டுல செய்யக்கூடிய மசாலாவையே ரிப்பீட் பண்றாங்களே அப்படின்ற மாதிரி தோணி இருக்கு. ஸோ அதை வந்து சொல்லி காமிச்ச சுனித்ரா செல்வராஜ் அவங்க வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு எனக்கு. ஆனா ரொம்ப நாளா ஆளே காணும், என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு அப்புறம் எல்லாருக்குமே நான் தனிப்பட்ட முறையில மெசேஜ் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மெசேஜ் பண்ணியிருப்பேன். அதுல ஒரு 30 பேர் எனக்கு ரிப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவும் சந்தோஷம் உங்க டைமை எனக்காக செலவு பண்ணி மெசேஜ் பண்ணது. இதுல அத்தனை பேருமே பாசிட்டிவ் கமெண்ட் தான் கொடுத்துருந்தீங்க, ரெண்டே ரெண்டு பேரை தவிர. சரி, இத்தனை பேரை சொல்லும் போது என்னைக்காவது நம்ம அவ்வளோ வெள்ளை கலர்ல எல்லாமே பண்ணிக்கிட்டாலும் அதுல ஒரு கருப்பு புள்ளி வந்துருச்சு அப்படின்னா அதைத்தான் நம்ம உத்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி நான் உத்து பார்த்ததுதான் என்ன தப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட ஃபீஸ் காமிச்சது தப்பு, நீங்க ரொம்ப பிசினஸ்ல ஃபெமிலியர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க 2 பேரோட பேஜையும் போய் வாட்ச் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா ஒருத்தவங்க ஆலிமிசா சொல்லலாம், எந்த விஷயமா இருந்தாலும் நீ வந்து முகம் காமிக்காதமா அப்படின்னு, உனக்கு விழுந்திருக்கு, அது இறைவனோட சாபம் தான், நீ இப்படி இருக்க அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொன்னது உண்மையிலே எனக்கு பெரிய ஹர்ட் ஆனிச்சு. இந்த மாதிரி எல்லாம் மனுஷங்க இருப்பாங்களா, நேருக்கு நேரா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்பவே அப்செட் ஆயிட்டேன். ஏன்னா எல்லாருமே கமெண்ட் பண்ணாங்க, அதை பாசிட்டிவா எடுத்துங்க அப்படின்ட்டு. இதை பத்தியும் நிறைய ஆலிம்சாட்டையும் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணேன், என்னுடைய மென்டாஸ்டையும் நான் டிஸ்கஸ் பண்ணேன். இது வந்து நான் குரானை நான் படிச்சிருக்கேன் ஃபைசா, அதுல எல்லாம் யாருமே வந்து எதுவுமே தப்பாலாம் சொல்லல. நீங்க ஆடுறது பாடுறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் தப்பு சொல்லியிருக்காங்க ஃபைசா, நீங்க வந்து தப்பாலாம் ஒண்ணும் சொல்லல, அவங்கள திரும்பவும் குரானை படிக்க சொல்லுங்க அப்படின்ட்டு நான் முஸ்லிம்ஸ் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளவு பெரிய விஷயத்த அவங்க சொல்றாங்க.
டிமோட்டிவ் பண்ணாதீங்க. ஒருத்தவங்க வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து டிமோட்டிவ் பண்ணாதீங்க.
மத்தவங்க
நீங்க ஆலிம்சா அப்படின்னா நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுங்க. நீங்க சொன்னதுனால உங்களுக்கே அந்த சாபக்கேடுதான் அந்த கேடுதான் டெலீட் பண்ணுங்க.
அப்பவே
நான் டெலீட் பண்ணல, யார் மெசேஜும் நான் டெலீட் பண்ண மாட்டேன். சோ இதெல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி எத்தனை பேரோட வாழ்க்கையை ஒரு பெண் முன்னேறி வர்றதே ஒரு பெரிய விஷயம். அதுல இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க ஃபேமிலியில உள்ளவங்க பார்த்தா இன்னுமே திட்டுவாங்க. சோ அந்த பொண்ணு போயிடுறா, எதுவும் பண்ணக்கூடாது எதுவும் பண்ணக்கூடாது, நம்ம வெளியிலேயே வர்றதுக்கு பயப்படுறாங்க அவங்க எல்லாம்.
வந்து
சோ நீங்க வந்து ஹதீஸோ பயானோ அந்த மாதிரி சொன்னா மட்டும்தான் வெளியில வரணுமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே நிறைய விஷயங்கள் தெரியுங்க. அதான் இருந்தீங்க அப்படின்னா பயான் பண்ற இடத்துல உங்களுக்கு வேலைகள் அதிகமா இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம தப்பு பண்றவங்களுக்கு நீங்க பண்ணலாம். இதுல வந்து இது என்ன ஒரு வார்த்தை அப்படின்றதே எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. ரொம்ப சங்கடப்படுத்துனீங்க.
அத வந்து
நீங்க யூடியூப் சேனல்லே ரிப்போர்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணலாம், நான் பண்ணல, அவங்களையும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு புரிதல் வரும். எத்தனையோ பெண்கள் அவங்க வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, வளர்ந்து வர்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சோ அதனால நம்ம அதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஆனா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதையும் ரெண்டாவது விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மூணாவது இன்னொருத்தவங்க 2 பேர் தான் எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் போட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ரெண்டாவது நெகட்டிவ் கமெண்ட் போட்டவங்க அநேகமா எங்க ஊர்க்காரவங்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், காயல்பட்டினமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து எனக்கு மொத்தமா 4 கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம குரூப்ல இருந்து நான் வாட்ஸ்அப் பண்றேன், யூடியூப்ல சர்ச் பண்ணும்போது அவங்க மொத்தமாவே என்ன டார்கெட் பண்ணி தான் அவங்க வந்து யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணல, ஒரு இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா என்ன டார்கெட் பண்ணி தான் அவங்க மெசேஜே பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு போட்டது 4 4 மெசேஜ் தான், வேற யாருக்கும் அவங்க மெசேஜ் எல்லாம் அவங்க போய் பண்ணல. என்னுடைய பிஸ்னஸ், என்னுடைய வளர்ச்சி அதெல்லாம் தான் குறை சொல்லி ஒவ்வொரு வீடியோலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. நான் அதை கவனிக்கல, நான் விட்டுருக்கேன். என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறம் யாருடா அது நம்ம மேல இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுல இன்னொன்னு என்னன்னா அவங்களுடைய ப்ராடக்டையே நம்ம சேனல்ல ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். தெரியல, நல்ல விதமா தான் ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். அவங்க கொடுத்துருக்காங்க அந்த வீடியோஸ் எல்லாம் நானும் பேசியிருக்கேன். அவங்க ப்ராடக்டை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். எல்லாமே சொல்லி நீ பிசினஸ்ல ரொம்ப பெருசா போயிட்டு இருந்தேன்னா ஒன்றும் பெருசாலாம் ஆகல. நான் என்னுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, எல்லாருக்குமே ஒரு பிஸ்னஸ்ன்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துலதான் நான் வெளியில வந்திருக்கேன். வெளியில வந்தது ரொம்ப நான் அதோட மட்டும் இல்லாம வெறும் மசாலா ப்ராடக்ட் மட்டும் பண்ணிட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் நிக்கல. அடுத்தடுத்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நம்ம வந்து எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் இருக்கிறதுனால அப்பப்போ ரெசிபிஸ் போடுறது, வீடியோஸ் போடுறது அந்த மாதிரி இருக்கும். மசாலா இப்பதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணி அதை முன்னாடி கொண்டு வரோம். அந்த ஊரோட பெருமையை உலகத்துக்கு தெரிய வைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம அந்த Kayal Samayal மசாலா ப்ராடக்ட்ன்றதையும் ஸ்டார்ட் பண்ணோம். அது நல்லபடியா அல்ஹம்துலில்லாஹ் சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. ஓரளவு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. காயல்பட்டினத்துல தெரியறதை விட எனக்கு வெளியூர்ல மெயினா கீழக்கரை, இளையான்குடி, மதுரை, திருநெல்வேலி, சென்னையிலேருந்து நிறைய பேர், காஞ்சிபுரம், இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் மொத்தமா கீழக்கரக்கிறவங்க, இளையாங்குடி, அப்புறம் பாண்டிச்சேரி, காரைக்கால், நாகூர் அந்த சைட்ல உள்ளவங்க, தஞ்சாவூர் சைடு எல்லாமே வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது நம்ம ப்ராடக்டை எல்லாத்தையுமே வாங்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ திரும்ப திரும்ப நான் ப்ரொமோட் பண்ணது உங்களுக்கு இரிட்டேட் ஆயிருக்கு. நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கிறோம், வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோமே தவிர வளர்ந்துட்டோம் அப்படின்றத நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன். நான் எல்லா விஷயத்திலையும் கத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், அதுக்கான பயிற்சி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேனே தவிர வேற ஒன்றும் போல. அது போக நம்ம வந்து சோசியல் சர்வீஸ்ல நான் இருந்துகிட்டு இருக்கேன். அது வந்து என்னால முடிஞ்சது இந்த பக்கத்துல உள்ள கிராமத்துலயோ அல்லது ஸ்கூல்லையோ ரெகுலரா நான் போய் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு எப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை நேரடியா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எப்படி மசாலா தயாரிக்கலாம், எப்படி பேக்கிங் பண்ணலாம், ஹெல்த்தியா உங்க பசங்களுக்கு கொடுங்க அப்படின்றத பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது மூலமா அவங்களால முடிஞ்சதை செஞ்சு ஒரு சின்னதா ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் என்னால ரெகுலரா இத்தனை 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்களே வீடியோ போடுவோம் அப்படின்றது கடமைக்காக போடல. ஆனா என்னுடைய சூழ்நிலை எப்படியும் நம்ம ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்றதுனாலதான் நான் வீடியோஸ் போட்டேன். ஆனா இருக்கிறது சிம்பிளா தான் நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கோம். ரெகுலரா அதே மாத்தி மாத்தி போட முடியாதுன்றதுனால நம்ம மசாலாவை அந்த டைம்ல ப்ரொமோட் பண்ணிட்டேன். அதுதான் வந்து எனக்கு இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் ஆயிருக்கு. ஸோ அதை வந்து நான் இனிமேல் சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். மற்ற எல்லாரோட கமெண்ட்ஸும் நம்ம சூப்பரா பண்ணிருக்கீங்க. ரொம்ப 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 மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளவு பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த இத்தனை பேர் பண்ணாலும் அந்த ஒரு 2 பேர் சொன்னது அதை வச்சு நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணீங்க, ஃபோன் பண்ணி பேசுனீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது இறைவனுக்கு தான் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு சில கொரோனா டைம்ல எல்லாம் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு, அவங்க எல்லாம் வந்து எல்லா விஷயங்களையும் கேட்டு நாங்க டிஸ்கஸ் பண்ணி எல்லாமே ரொம்ப ஜாலியா இருந்த டைமு அப்படியே ஒரு பெரிய பிரேக். ஒருத்தி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டான்னு உடனே அந்த பிரேக் அப்படியே விழுந்துருச்சு. நான் வந்து பிஸ்னஸை வந்து ரொம்ப பெரிய லெவல்ல எல்லாம் பண்ணல, சின்ன லெவல்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து ஒரு ப்ரொமோட் பண்றதுக்கு ஒரு இடமா தான் நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஆனா இனி அந்த மாதிரி பண்ண மாட்டேன்றதையும் திரும்பவும் நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ நேரம் என்னுடைய லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துங்க, என்னுடைய ஆதங்கத்தை சொல்லியிருந்தேன். அதுக்கான பதிலை வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கட்டாயமா வந்து நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி புதுவிதமான வீடியோஸ் நீங்க எதிர்பார்க்காததெல்லாம் இனிமேல் வர இருக்கு, தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி திருப்பத்தூர் மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். நான் வந்து சொந்த ஊர் தான் காயல்பட்டினம், ஆனா இருக்கிறது திருப்பத்தூர்ல தான் இருந்துகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இங்க உள்ளவங்க அத்தனை பேருமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நிறைய பேர், என்ன ஃபாய்ஸா நீங்க எவ்வளோ தைரியமா இருப்பீங்க, நீங்க இந்த மாதிரி ஒரு போட்டீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அந்த கமெண்ட்டை ரிமூவ் பண்ணும் ஃபாய்ஸா அப்படின்ட்டு உரிமையா எல்லாருமே கேட்டாங்க. ஸோ அந்த உரிமையா கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா திருப்பத்தூர் எனக்கு காயல்பட்டினம் நான் பிறந்த ஊரா இருந்தாலும் வாழ்ந்த ஊரு, புகுந்த ஊரு திருப்பத்தூர்ன்றதுனால அங்க வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்க தேவைகளை நிறைவேற்றுவோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நானும் சொல்லிக் கொடுக்க ஆர்வமா இருக்கேன். அப்பப்ப லைவ்லையும் நான் வரேன். நான் தொடர்ந்து சாரி எதுவும் இதுல எதுவும் தப்பா பேசியிருந்தாலும் கமெண்ட் பண்ணிடுங்க. வேற எதுவும் விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைச்சாலும் நம்ம பேசுறது கமெண்ட்ல தான் பேசிக்கிறோம், அதனால அதை பத்தின டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையா கேட்ட உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, நீங்க எதிர்பார்க்காத லெவலுக்கு ஒரு நல்ல லெவல்ல இனி தொடர்ந்து நம்ம வீடியோ கொடுக்கறதுக்கும் ட்ரை பண்ணுவோம். நன்றி.